முத்தம் செய்யுங்கள்.
அவர் முத்தம் செய்யுங்கள்.
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், பற்றி எரியும்.
கொஞ்ச காலத்தினுடைய கோபம் பற்றி எரியும்.
அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள்.
ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொஞ்ச காலத்துல ஆண்டவர் மிக சீக்கிரத்துல வரப்போகிறார். அவரோட கோபம் ஒரு நிமிஷம், ஆனா தயவு நீடிய வாழ்வா இருந்தாலும் கூட பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரத்துல வரப்போகிறார். அவர் சொல்ல, ஏன்னா அவர் தான் உருவாக்குனவர். இப்போ காற்றும் கடலும் பயங்கரமா அந்த படவை மோதுற மாதிரி இருக்கு. சீஷர்கள் அவரோடு கூட போய் கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் படகுல தான் இருக்கிறார். அவங்க என்ன சொல்றாங்க? அதை பார்த்தோன்னு பயப்படுறாங்க. காற்றையும் கடலையும் பார்த்த உடனே பயந்து ஐயோ ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடும் போது அவர் எழுந்து நின்று இறையாதேன்னு சொல்லி காற்றையும் கடலையும் பார்த்து என்ன பண்றாரு? அதட்டுறாரு. காற்றையும் கடலையும் ஒருத்தர் அதட்டுறாருன்னா சாதாரணமான அதட்ட முடியுமா? உடனே அது அப்படியே கீழ்ப்படிந்து அமைதலாயிட்டு இருக்குது பைபிள்ல.